எல்லாருக்கும் வணக்கம். இது உங்கள் Puppy Anna Alangaram. இன்றைக்கி வீடியோவில் என்னது பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி வெறும் ரேணுகா தேவியாக இருக்கிற வெறும் கழுத்து வரைக்கும் இருக்கிற அம்மனுக்கு எப்படி அலங்காரம் பண்ணுறதுன்னு தான். வாங்க பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு சந்தனத்தை எப்பவும் போல் பிசைஞ்சு வச்சுக்கணும். இந்த சந்தன காப்பு எப்படி பண்ணுறதுன்னு பாருங்கள். நீங்களும் ரொம்ப ஈஸியாக கற்றுக்கலாம். சந்தனத்தை எப்பவும் போல் அந்த கன்சிஸ்டன்சிக்கு பிசைஞ்சு வச்சுக்கணும். நெக்ஸ்ட்டு இப்போ வீடியோவில் காட்டுற மாதிரி எப்படி அவங்க சந்தனம் அப்ளை பண்ணுறாங்களோ அதேமாரி அப்ளை பண்ணி அதை ஸ்மூத்தாக தேய்ச்சி விட்டுடணும். அதாவது அழகாக ஸ்மூத் பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபேஸை ஒரு எப்பவும் போல் நம்ம அப்ளை பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற மாதிரி அழகாக இந்த ரெண்டு கட்டை விரலை வச்சு மூக்கு, கண், கண்ணம், உதடு இந்த மாதிரி ஃபேஸ்க்கு முக்கியமான இடங்களில் எப்படி வீடியோவில் பொறுமையாக அப்ளை பண்ணி அழகாக அந்த ஸ்மூத்னஸ் கொண்டு வராங்களோ அதேமாரி நீங்களும் பார்த்து பொறுமையாக பண்ணுங்கள். தென் அலங்காரத்துக்கு முக்கியம் பொறுமை தான். பொறுமையாக நீங்கள் எந்த அளவுக்கு அழகாக பண்ணுற டைம் எடுத்து பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு அவுட்புட் ரொம்ப சூப்பராக வருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நல்லா ஃபேஸ் சூப்பராக கிடச்சிச்சு. சப்பியாக உதடெல்லாம் கரெக்டாக, கண் கரெக்டாக, புருவம், உதடு, மூக்கு எல்லாம் கரெக்டாக வந்தாச்சு. இப்போ சாமிக்கு பின்னாடி இருக்க அந்த கீத்து, அதாவது நெருப்பை கரெக்டாக நம்ம எப்படி அந்த ஷேப்பு கொண்டு வரோம்னு பார்க்கலாம். தென் ஃபர்ஸ்ட் இப்போ நாங்கள் வீடியோவில் காட்டுற அந்த ஸ்பாஞ்ச் ஒன்று நீங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக தேவைப்படும். நீங்கள் கண்டிப்பாக அதை வாங்கி வச்சுக்கோங்க. ஏன்னா அது வந்து கரெக்டாக இப்போ நம்ம சந்தனம் அப்ளை பண்ணிட்டா ஓவராக நம்ம தண்ணி கலந்துட்டாலோ இல்லை எக்ஸ்ட்ரா தண்ணி கலந்துட்டாலோ ஸோ அதனால் கூட அலங்காரம் கொஞ்சம் கொஞ்சமாக சந்தனம் கசிய வாய்ப்பு இருக்குது. அதனால் சந்தனம் கொஞ்சம் கொஞ்சம் குழையும் ஸ்மூத் பண்ண இடத்துல. ஸோ இதை வச்சு லைட்டாக நீங்கள் தொட்டு எடுத்திங்கன்னா தண்ணியெல்லாம் ட்ரை ஆகிடும். இப்போ பார்த்தீங்கன்னா சாமி பின்னாடி இருக்கிற நெருப்பை எப்படி அழகாக போடுறாங்கன்னு நீங்கள் பார்த்துக்கோங்க. இதே பார்த்து நீங்களும் கண்டிப்பாக சூப்பராக அலங்காரம் பண்ணலாம். சந்தனம் அப்ளை பண்ணியாச்சு. வாங்க நெக்ஸ்ட் என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ நான் வீடியோவில் காட்டுற அந்த கயிறை பார்த்தீங்கன்னா அது வந்து சாமி அலங்காரத்துக்கு இந்த நைஸ் நூல்னு சொல்லுவாங்க. அது ரொம்ப நைஸாக இருக்கும். இது வந்து ஒரு கரெக்டான ஒரு அவுட்லெட்டு காட்டும். இப்போ பெயிண்டிங் பண்ண சொல்ல பிளாக்கில் எட்ஜஸ் வரைகிற மாதிரி இந்த நூலை வச்சு எட்ஜஸ் வரைஞ்சோன்னா அதுக்குள்ளே பெயிண்ட் பண்ணால் பெயிண்டிங் பக்காவாக நிற்கும். பார்த்துருப்பீங்க அங்கே எப்படி அப்ளை பண்ணுறாங்கன்ட்டு. இதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணி கண்ணுக்கு தேவையான அளவு, புருவத்துக்கு மெயின் கண், அதுக்கப்புறம் உதடு, இதுக்கு தேவையான அளவு எடுத்து சும்மா வச்சு லைட்டாக ப்ரெஸ் பண்ணிங்கன்னா போதும், அது கரெக்டாக பிடிச்சிக்கும். இது வந்து ஒரு சூப்பர் அவுட்புட் காட்டும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம கண் வரையறதுக்கு முன்னாடி எவ்வளோ பக்காவாக தெரியுது பார்த்தீங்களா, ஹைலைட்டாக தெரியும்.
வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ கச்சிதமாக பக்காவாக அந்த அவுட்புட் தெரியுதுன்ட்டு. எட்ஜஸ்லாம் பயங்கரமாக தெரியும். வீடியோவில் பார்த்தீங்கன்னா பார்க்க எவ்வளோ ரியலாக தெரியுறாங்கன்னு நீங்களே பார்க்கலாம். கண் புருவம் உதடு அப்படியே ஒரு மனுஷன் உட்கார்ற மாதிரி அப்படியே கச்சிதமாக இருக்குது. இதை கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி யூஸ் பண்ணுங்கள். இது இன்னும் சூப்பராக அலங்காரத்தை காட்டும். பார்த்தீங்கன்னா நம்ம கிரீடத்துக்கு பெயிண்டிங்க்கு வந்தாச்சு. மெயின் ஒரு அலங்காரம் நல்லா இருக்குது, பெயிண்டிங் தான் முக்கியம். நான் இது எல்லா வீடியோவிலும் சொல்லியிருப்பேன். இப்போ பார்த்தீங்கன்னா பொறுமையாக நம்ம சந்தனம் அழகாக கிரீடம்லாம் போட்டிருக்கோம்ல, சின்னதாக பெண்ணு மூடி அந்த மாதிரி எதனா வச்சு பெயிண்ட் ப்ரெஷ்ஷோட இந்த இது வச்சு நீங்கள் இப்படி அழகாக கோடு மாதிரி டிசைன் பண்ணிக்கலாம். ஸோ அது பக்காவாக லுக்கு காட்டும். பார்த்தீங்கன்னா கிரீடத்தில் நம்ம பெயிண்ட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ கோல்டு வித் காப்பர் கோல்டுன்னு சொல்லுவாங்க இந்த பெயிண்ட்டை. இந்த பெயிண்ட்டு எங்கெங்கெல்லாம் அப்ளை பண்ணுமோ பார்க்க ஒரிஜினல் கிரீடம் மாதிரியே இருக்கும். காப்பர் கோல்டு வந்து கிரீடம் கலரை காட்டும். தென் எங்கெல்லாம் கோல்டு அப்ளை பண்ணுமோ எட்ஜஸில் அப்ளை பண்ணோம் கோல்டை. ஸோ அது வந்து அழகாக ஜொலிக்கும். வீடியோவில் பார்த்துட்ருப்பீங்க. இதில் தெரிகிற இந்த ஸ்டோன்ஸ் வந்து இந்த டெய்லரிங்க்காக யூஸ் பண்ணுற இந்த நார்மல் ஸ்டோன்ஸ் தான். ஆனால் இது பார்த்திங்கன்னா பா பார்க்க அலங்காரத்தை இன்னும் பிரமிப்பாக காட்டுறதுக்காக மெயினாக யூஸ் பண்ணுறது. இப்போ பார்த்திங்கன்னா அது ஒரிஜினல் கிரீடம் மாதிரியே இருக்கும். எங்கேயும் செஞ்சு அப்படியே செட் பண்ண மாதிரி இருக்கும். பட் அதை நம்ம அலங்காரம் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு இதே மாதிரி அவுட்புட் கிடைக்கும். பார்த்திங்கன்னா இந்த ஃபைனல் அவுட்புட் நம்ம புடவை கட்டியாச்சு. இவங்க ரேணுகா தேவியாக இருக்கிறதுனால நம்ம புடவை கட்டணும்னு அவசியம் இல்லை. அப்படியே கொசுவி மேலே அப்படியே வச்சுட்டா போதும். Then now வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. பார்த்தீங்கன்னா எப்படி அலங்காரம் ஈஸியாக பண்ணுறதுன்றதை கண்டிப்பாக தெரிஞ்சிருப்பீங்க நான் நம்புகிறேன். அண்ட் then மாலையெல்லாம் போட்டோன்னே பார்த்தீங்கன்னா எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு நீங்களே பார்த்துருப்பீங்க. ஸோ மறக்காமல் நம்ம வீடியோவை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். மேலும் அடுத்த வீடியோவில் நான் கண்டிப்பாக உங்களை சந்திக்கிறேன். ஈஸியாக அலங்காரம் பண்ணிடலாம். நம்ம போட்டிருக்க எல்லா வீடியோவும் லைனாக பார்த்துக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். நன்றி, வணக்கம்.